அஸ்ஸலாமு அலைக்கும். ஸஹர் டைமில் குழம்பு வச்சா 4-5 நாள் மிச்சமாயிரும். அதனால இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக செஞ்சிட்டோம் அப்படின்னா வேலையும் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது வரைக்கும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவையாவது. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இதுக்கு பெருசாக கட் பண்ணுற வேலையெல்லாம் இல்லை. வெங்காயம் தக்காளி மட்டும்தான் கட் பண்ணணும். அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி வந்து பச்சை பட்டாணி உரிச்சதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை வந்து நல்லா தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்குனா சின்ன பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு பதிலாக காலிஃப்ளவர் அல்லது கேரட் பீன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே டேஸ்ட்டில் தான் வரும். இதுக்கு நான் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக சாப்பாடு வடிக்கிற அரிசியில் எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே சாப்பாடு வடிக்கிற அரிசியில் தான் இந்த சாதம் செய்வேன். இப்போ வீட்டில் இருந்தனால இந்த அரிசியை சேர்த்துருக்கேன். 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி இதில் 2 மீடியம் சைஸ் இருக்க வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு மாதிரி ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த சாதத்துக்கு தேவையான மொத்த உப்பையும் சேர்த்துக்கிறேன், சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக. ரொம்ப குயிக்காக செய்யணும், நேரமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காய்கறிலாம் கட் பண்ணுற வேலை இல்லாதனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதில் 3 மீடியம் சேர்க்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வேறு மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் பச்சை பட்டாணி 1/4 கிலோ, உருளைக்கிழங்கு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அரிசி 1/4 கிலோ எடுத்தனால இதில் வரமிளகா ரெண்டே ரெண்டை பிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்குன்றனால. இப்போ இந்த மிளகாத்தூளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா 3 டம்ளர், அதுலேயும் டபுள் மடங்கு அளவு தண்ணி சேர்ப்போம். இப்போ ஊற வச்சனால ஒரு அரை டம்ளர் கம்மியாக 2.5 டம்ளராக சேர்த்துருக்குறேன். ரொம்ப நேரமும் நான் ஊற வைக்கல, இதெல்லாம் வதங்குற டைமில் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு லைட்டாக நல்லா கொதித்து வரும் போது இந்த அரிசியை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு கரெக்டாக 2 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மைல்டான மசாலாவில் இருக்கிறனால இதுக்கு காரசாரமான பொரியல் ஏதாவது இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டை, தயிர் பச்சடி, காலிஃப்ளவர் 65 அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய் கூட பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். இப்போ ரொம்ப சூப்பராக 2 விசில் வந்து உதிரி உதிரியான சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.